பூமியில ஒரு யுத்தம் முடிஞ்ச அடுத்த செகண்டே இன்னொரு யுத்தத்தை ஆரம்பிக்கக்கூடிய ஒரே தகுதி படைத்தவர்கள் யாரு அப்படின்னு கேட்டா அமெரிக்காவோட டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரி தான். காரணம், எங்க யுத்தம் வெடிச்சாலும் சரி அமெரிக்க கம்பெனிகள் மைலேஜ் எடுக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. அப்படிதான் ரொம்ப ஆக்டிவா உக்ரைன் யுத்த களம் இருக்கு. அப்படி இருக்கும்போது அடுத்த களத்துக்கு ரெடி ஆயிட்டார்கள் அப்படிங்கிறது இப்ப மெல்ல புகையுது. ஆனா இது வெடிக்குமா அப்படிங்கிறது ரீஜனல் பிளேயர்களை பொறுத்து தான் இருக்கு. முதல்ல இந்த உக்ரைன் யுத்தம் நடந்துக்கிட்டு தானே இருக்கு, இது என்னைக்கு முடியும் அப்படின்னு கேட்டா ஈடுபடக்கூடிய ரஷ்யா உக்ரைனாலையும் டேட்டு சொல்ல முடியாது, ஆரம்பிச்சு வச்ச அமெரிக்காவிலையும் டேட் சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது இது எப்படி முடிவுரை நோக்கி போகுது அப்படின்னா, இந்த மூன்று நபர்களும், அதாவது ஜெலன்ஸ்கி ஆகட்டும், இந்த பக்கம் ரஷ்ய அதிபர் புட்டின் ஆகட்டும், இல்ல பைடன் ஆகட்டும், மூன்று பிளேயர்களுக்கும் டேட்டு தெரியாட்டியும் உக்ரைன் ராணுவம் சரண்டர் ஆச்சுன்னா, பொதுவாகவே அரசு தலைமைகளுக்கு கட்டுப்படாம இராணுவம் சரண்டர் ஆகக்கூடிய நிகழ்வுகளை உலகத்துல பல்வேறு காலகட்டங்கள்ல பார்த்திருக்கோம். அது எவ்வளவு கட்டுக்கோப்பான இராணுவம்னாலும் படுதோல்வி, இதுக்கு மேல போய் செத்து தாண்டா போகணும், நான் படைகளை சரண்டர் பண்றேன் அப்படின்னு பண்ணக்கூடிய பல படைகள் இருக்கு. இன்னும் சில இராணுவம் தற்கொலை படையா மாறி தங்கள் உயிரையும் விட்டுருவார்கள். ஆனா அதனால பெருசா தோல்வியோட இடைவேளை இழுக்கப்படும். ஆனா தோல்வி உறுதி, தோல்வி முகத்துல போகக்கூடிய ஆட்களுக்கு சொல்றேன். அப்படி இருக்கிற மாதிரி தான் இப்போ உக்ரைன் யுத்த களம் மாறிடுச்சு. என்ன அப்படின்னா, ஏற்கனவே கடந்த ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி நம்மளே விரிவா பார்த்தோம், உக்ரைனோட இராணுவம் ஏறக்குறைய ஒரு சரண்டர் மனநிலையை நோக்கி போயிருச்சு. வீரர்கள் ஆரம்பிச்சு பகுதி தளபதிகள் போய் உச்சபட்ச தளபதிகள் வரையுமே அதே எண்ண ஓட்டத்தோட டிராவல் பண்றாங்க. என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இது ஆரம்பிச்சது எதமோ ஃப்ரண்ட் லைன்ல தான். ஆனா அடுத்தடுத்த ஹையர் போஸ்ட்டுக்கு இதே எண்ணங்கள் போகும்போது ஃப்ரண்ட் லைன்ல உள்ள வீரர்கள் தெரிச்சு ஓடவே ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மோசமான சூழ்நிலைக்குள்ள உக்ரைன் ராணுவம் போச்சுங்கிறத நம்மளே பார்த்து ஒன்றரை மாசம் ஆச்சு. இப்ப ஏறக்குறைய தளபதி, உக்ரைனோட இராணுவ தளபதியே, அதாவது கூட்டுப்படை தளபதியே படைகளை சரண்டர் பண்ணிடுவோம், இந்த யுத்தத்தை முடிச்சிருவோம், தோல்வி முகத்துலதான் நம்ம இருக்கோம், இதுல ஜெயிக்கவே முடியாதுங்கிற மனநிலையில இருக்கிறாராமா. ஓ, அப்ப அவரு சொல்லலையா, தகவல் தான் கசியுதா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இது ரஷ்ய டெலிகிராம் சேனல்களோ உக்ரைன் டெலிகிராம் சேனல்களோ கிடையாது. உக்ரைனோட எம்பிஏ சொல்லியிருக்காங்க, படையோட தளபதிக்கே மனநிலை சரியில்லாம போச்சு, சரண்டர் மனநிலையில தான் இருக்காரு, இவரை வச்சு எப்படி வண்டி ஓட்ட முடியும், இவரை மாத்தணும் அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கி டீம்ல பெரிய புகைச்சல் வெடிக்குது. மாத்தி தானேயா கொண்டு வந்தீங்க, அதுக்குள்ளேயும் திரும்பவும் மாத்தணும்னா எப்படியா முடியும் அப்படிங்கிற மாதிரிதான். ஆனா உக்ரைனோட இராணுவம் இப்ப சண்டை போட தயாரா இல்லை.
கீழ உள்ள படை தளபதிகள்லாம் மனசு மாறி ரொம்ப காலம் ஆயிப்போச்சு. இப்ப கூட்டுப்படை தளபதியும் மனசு மாறியாச்சு. அப்ப இந்த இராணுவம் எவ்வளவு நாள் தாக்கு பிடிக்கும்? அதுவும் தேவைக்கு பாதி ஆயுதங்கள் உள்ள பம்ப் ஆகும்போது வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதான். அது போக இராணுவத்துல இப்படி ஒரு புகைச்சல் இருக்கு அப்படிங்கிறத அங்க உள்ள எம்பிகளே போட்டு உடைக்கிறார்கள் பொதுவெளியில அப்படின்னா, எல்லாரும் தனக்கான ஆதாயத்தை நோக்கி தெரிச்சு ஓட பார்க்கிறார்கள். அதனால இந்த போரை உக்ரைனால முழுவதும் நடத்தி செல்லவே முடியாது. அப்படியே நடத்தி செல்றேன்னாலும் இராணுவம் ஒத்துழைக்காதுங்கிற ஸ்டேஜுக்கு இறங்கி வந்துட்டார்கள். அப்ப என்னைக்கு வேணாலும் யுத்தம் நின்னு போயிரும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரிஞ்சுச்சு. இதுக்கு நடுவுல பெரிய அளவுல லட்சக்கணக்கான துருப்புக்களை ஜெர்மனி தயார் பண்ணுது அப்படிங்கிற விஷயம் புகைய ஆரம்பிக்குது. இப்பதான் நமக்கு நல்ல ஒரு சந்தேகம் பிரைட்டா வரும். ஒருவேளை உக்ரைன் யுத்தம் நின்ன உடனே அமெரிக்காவோட டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரி பூரா என்ன ஷட் டவுன் ஆக போது? ஒன்றும் கிடையாது. இல்லை ப்ரொடக்ஷனை பாதியாக குறைச்சிட்டு நல்ல பிள்ளையா இருக்க போறாங்களா? கிடையாது. இதை விட கூடுதலான ப்ரொடக்ஷனுக்கு தான் தயாராகிறார்கள் அப்படின்னு ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அதுவே ஜெர்மனி ஒரு யுத்தத்தில் ஈடுபட்டுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஐரோப்பா முழுவதும் யுத்தம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான். அப்போ இன்னமும் ஆயுத விற்பனை அப்படிங்கிறது படுஜோரா இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ரெண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் பெரிய அளவு இந்த டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரி ஒரு ஹைக்கை நோக்கி போனது இப்போதான். உக்ரைன் ரஷ்யா யுத்த காலத்துல தான் நல்ல ஒரு பீக் ஜோனுக்கு போய் நிற்கிது. அந்த பீக் ஜோனையும் உடச்சு அப்படி மேலே போச்சு அப்படின்னா எப்படி இருக்கும்? இப்படிதான் சத்தியமா அமெரிக்க இண்டஸ்ட்ரிகள், டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரிகள் கனவு கண்டுட்டு இருக்கும். அந்த கனவை நான் நிறைவேற்றி தரேன் அப்படின்னு ஜெர்மனி வருதா, இல்லை ஜெர்மனி நிறைவேற்றுது அப்படின்னு சொல்லி அமெரிக்காவே தள்ளுதான்னு தெரில. ஜெர்மனி பல லட்சம் துருப்புக்களை ரஷ்யாவோட ஒரு யுத்தம் வந்துச்சுன்னா எப்படி மூவ் பண்ணி ரஷ்யாவை நோக்கி கொண்டு போறதுங்கிறதுக்கு பெரிய அளவு பயிற்சியில ஈடுபடுது அப்படிங்கிற தகவல் தீயா பரவுது. ஜெர்மனியை பொறுத்தவரை இல்லடா அப்படின்ட்டாங்க. ஆனா அங்க ஏற்பாடுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் தீவிரமா தான் இருக்கு. இன்னும் சொல்ல போனா அந்த துருப்புகள் கடந்து போகக்கூடிய அந்த ரோட்வேஸ் ஆகட்டும், இல்ல முக்கியமான செக் பாயிண்ட்ஸ்களாகட்டும், இதுகளை ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷனா ரஷ்யா மார்க் பண்ணி தாக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ரஷ்யாவால ஈஸியா மிசைல்கள் மூலியமா தாக்க முடியும். அதுல இருந்து எப்படி தப்பிச்சு போறது, அந்த ரூட்டுக்கு பேரலரா எப்படி ரெடி பண்றது, இல்ல இந்த ரூட்டையே மிக விரைவில் திருப்பி பயன்பாட்டுக்கு எப்படி கொண்டு வர்றது, இந்த மாதிரி பல விஷயம். டேய் யுத்தத்திலேயா இருக்க நீ, யுத்தத்திலே இல்லையடா ராஜா நீ அப்படிங்கிற மாதிரி தான் பெரிய அளவு தயார் நிலைக்கு ஜெர்மனி போகுது. ஆனா ஜெர்மனியை பொறுத்தவரை இதெல்லாம் மறுத்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கலினின்கிராட்ல இருந்து பால்டிக் நாடுகளை நோக்கி சில ஃபைட்டர் ஜெட் போச்சு, அதை அந்த நாடுகள் தடுத்தார்கள். இதுக்கு பதில் நடவடிக்கை அப்படின்னு ரஷ்யா பாய்ஞ்சிச்சுன்னா அப்படிங்கிறக்காக ஒரு டிஸ்கஷன் தான் ஓடிச்சே ஒழிய ஒட்டுமொத்த படைகளையும் நகர்த்தி கொண்டு போற எந்த விஷயங்களையும் நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி திரும்பவும் அடிச்சு சொல்லியிருக்கார்கள். ஆனா ஜெர்மனியை பொறுத்தவரையும் ரொம்ப காலமாவே போலந்துல கொண்டு போய் ரெண்டாயிரத்துல இருந்து நாலாயிரம் பேரை நிறுத்தினதாகட்டும், அதுக்கப்புறம் ரஷ்யாவோட ஒரு நேரடி யுத்தத்தை தவிர்க்க முடியாதுன்னு வாய் பேசினதாகட்டும், இந்த மாதிரி பல விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு கேப் விடக்கூடிய நாடு தான். இதே காலகட்டத்துல நான் நேரடியா ரஷ்யாவை சந்திச்சே தீர்வேன்னு சொன்ன பிரான்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, அவர்கள் சத்தியம் பண்ணிட்டார்கள், எந்த காலத்துலயும் உக்ரைன் யுத்தத்துல பிரான்ஸ் பங்கேற்காது, நேரடியாவோ மறைமுகமாவோ கிடையவே கிடையாது. இன்னும் சொல்லப்போனா ரெண்டு பேருக்கும் யுத்தம் நேரடியா வந்துரும் அப்படிங்கிற அந்த ட்ரிகர் பாயிண்ட்டை நோக்கி எந்த காலத்துலயும் பிரான்ஸ் போகாதுன்னு அமெரிக்காவோட நிலைப்பாடையே பிரான்ஸும் எடுத்திருக்கு. இவ்வளவு வேகமா இவர்கள் எடுத்ததுக்கு மேக்ரானோட தோல்வி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அது மேலோட்டமான காரணமாத்துக்கு. ஜெர்மனி இப்படி பரபரன்னு திரியறது எங்க நம்மளையும் சேர்த்து தள்ளி விட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சம் காரணமா தான் பிரான்ஸ் முந்திக்கிட்டு செயல்பட்டு இருக்குங்கிறது இப்ப தெளிவா தெரியுது. ஆனா இது இப்படியே வேகமா கொழுந்து விட்டு எரியுமான்னு கேட்டா இது எல்லார் கையிலயும் இருக்கு. ஜெர்மனியை பொறுத்தவரையும் ரஷ்யாவோட எதிர்ப்பு ஆள் மனசுல இருக்கு, அது அப்பப்போ பொங்கி வரும், ஆனா அது அப்படியே பொங்கி வளராது அப்படிங்கிறத கடந்த பல ஆண்டுகளா பார்த்துக்கிட்டு இருக்கோம். உக்ரைன் யுத்தத்துல எவ்வளவு தூரம் அமெரிக்கா வாய் பேசுச்சோ, பிரிட்டன் வாய் பேசுச்சோ, அதை காட்டிலும் ஜெர்மனி கம்மியா தான் வாய் பேசுச்சு. ஆனா அந்த பேசின லெவலுக்கு ஏதோ ஒண்ண உள்ளுக்குள்ள களத்துக்குள்ள பம்ப் பண்ணிருச்சு. ஆயுதங்கள் லெவலை அவர்கள் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதுல ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்து முடிச்சுட்டார்கள். அமெரிக்கா சொன்னது அப்படிங்கிறது ஒட்டு மொத்தமா நூறு ஆண்டுகளுக்கு யுத்தம் நடந்தாலும் சரி, ஒரு பொட்டு குறையாம சப்ளை அப்படியே மெயின்டைன் பண்ணுவேன்னார்கள். அதை செய்யவே இல்லை. பிரிட்டனை பொறுத்த வரையும் ஃபைட்டர் ஜெட்டுகளை கணிசமா உள்ள இறக்கி ரஷ்யாவை செதறடிக்கிறேன்னாங்க. கடைசியில என்னையா அப்படின்னு கேட்டா, ஃபைட்டர் ஜெட்டை உருவாக்குறதுக்கு கம்பெனியை உருவாக்கிட்டோம், அதாவது உக்ரைனோட சேர்ந்து ப்ரொடக்ஷன் பண்றதுக்கு, அந்த ப்ரொடக்ஷன்லாம் முடிஞ்சு ஃபைட்டர் ஜெட் வரும் அப்படின்னு சொல்லி கடந்து போயிட்டார்கள். ஜெர்மனியை பொறுத்தவரை அப்படி கிடையாது. முக்கியமான விஷயங்கள் தரேன் அப்படின்னு சொல்லி ஓடி ஒளியும் எல்லா பிளேயர்களும் இழுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருவார்கள். உதாரணத்துக்கு அவர்களோட டேங்க்கு. ஆனா அவர்கள் பெருசா எந்த பெருசா வாய் பேசி இருக்க மாட்டார்கள். பேசின லெவலுக்கு இந்த நாடுகள் புடுங்கி கொடுத்துரும். ஆனா புடுங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த டேங்குகள் பெருசா உபயோகம் இல்லை, அதுல நிறைய ஃபால்ட் இருக்குன்னு உக்ரைன் கம்ப்ளைண்ட் பண்ணும். இந்த மாதிரி சுத்திக்கிட்டு இருந்த நாடு தான் திடீர்னு பல லட்சம் துருப்புக்களை திரட்டிட்டு ரஷ்யா பக்கம் போறேங்கிறதும் திடீர்னு அப்படியே பொங்குனது வேகத்துல அமுங்கறக்கும் அதிக வாய்ப்பு இருக்கு. ஆனா அமெரிக்கா நினைச்சா ட்ரிகர் பண்ணி விட்டு ஒட்டு மொத்தமா பத்தி எரியவும் விட்டுரும். இதுல ஜெர்மனி தப்பிக்குதா ஐரோப்பா தப்பிக்குதாங்கிறத பொறுத்து தான் இந்த விஷயம் எவ்வளவு தூரம் டெவலப் ஆகுங்கிறதே தெரிய வரும்.